அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க்கை ஓர் முற்றுப்புள்ளி போல தான். கவலையை மறந்து முன்னேறுபவனுக்கு அது துவக்கப்புள்ளி. அக்கவலையில் மூழ்குபவனுக்கு அதுவே முற்றுப்புள்ளி. வாழ்க்கையை கவலையின்றி வாழ பழகுங்கள். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வலிகளால் உணர்த்தும். பணத்தால் கிடைக்கும் பெயர் பணம் இருக்கும் வரைதான் இருக்கும். ஆனால் குணத்தால் கிடைக்கும் நல்ல பெயர் இறந்தாலும் இறுதி வரை நிலைத்து இருக்கும். மனம் முழுவதும் நஞ்சினை வைத்து கொண்டு முகத்தில் மட்டும் கொஞ்சலை காட்டும் உறவுகள்தான் வலிக்காமல் உயிரை எடுக்கும் யமனின் தூதுவர்கள். நேர்மையாக இருப்பவர்களிடம் ஒரு கர்வம் இருக்கும். துணிச்சலாக இருப்பவர்களிடம் ஒரு உண்மை இருக்கும். தப்பு செய்யாதவர்களிடம் ஒரு தைரியம் இருக்கும். வேஷம் போடுபவர்கிட்ட எல்லாமே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.